உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் ரெண்டு விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். Vijay தேவரகொண்டா நடிப்பில் வெளியான கிங்டம் படத்துக்கு நாம் தமிழ் கட்சி உறவுகள் டம்முன்னு ஒரு கொட்டு வச்சு ஸ்டாப் பண்ணுற உன் படத்தை அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. ஈழச் சொந்தங்களை தவறாக சித்தரிக்கப்பட்டு அந்த படம் வெளியே வந்தது தான் பிரச்சனை. ஏன் இது ஒரு படம் தானே விட்டுறலாமே அப்படின்னு மட்டும் நினைக்கக்கூடாது. இன்னைக்கு இந்த படத்தை ஓட விட்டோம்னா நாளைக்கு இதே போல் சில புள்ளப்பூச்சிகளை கொடுக்கு முளைக்க ஆரம்பிக்கும். அப்புறம் போகிற போக்கில் நம்மளோட தமிழ் இனத்தை கொச்சப்படுத்தி இவங்க படம் எடுப்பானுங்க. ஏன்னா இந்த தெலுங்கு கும்பலுக்கு இதே வேலை. நம்மளுடைய தமிழ் இனத்தின் வரலாறை தவறாகவும் சித்தரிப்பானுங்க, நம்மளுடைய தமிழ் இனத்தை வரலாறை திருடிக்குவானுங்க. இவங்களுக்கு இதுதான் வேலை. நம்மளுக்குன்னு தனிப்பட்ட முறையாக ஒரு வரலாறு பெருமைக்குரிய ஒரு விஷயம் இருந்தாலே ஆட்டையை போகிறதில் பார்ப்பானுங்க, இல்லைன்னா அதை அழிக்கிற வேலையை தான் பார்ப்பானுங்க. அதனால தான் நாம் தமிழ் கட்சி உறவுகள் தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் பண்ணி இந்த படத்துக்கு ஒரு வழியாக முடிவு கட்டிட்டாங்க. நம்ம அண்ணன் மலையேறி மாடு மேய்ச்சார் பார்த்தீங்களா? அந்த போராட்டத்தை பற்றி பேச துப்பு இல்லாத சில தருதலைங்க எங்கள் அண்ணன் போட்ட ஷூ ஒரு அரசியலாக பேசிட்டு இருக்கிறானுங்க. பார்த்தீங்களா? மாடு மேய்க்க போகிறவர் ஷூ எவ்வளோ விலை பார்த்தியா, டிஷர்ட் எவ்வளோ விலை பார்த்தியா? டேய், எங்கள் அண்ணன் மாடு மேய்க்க போகலடா, மாடு மேய்க்க போகிறவங்களுக்கு பாதுகாப்பாக இருந்திருக்கிறாரு. ஏன்னா சில மாதங்களுக்கு முன்னால் மலையேறி மாடு மேய்க்க போனவரை ஒரு பெரியவர்னு கூட பார்க்காம அவரை அவதூறாக பேசி அடிக்கலாம் போயிருக்கிறானுங்க. அவர் வலுக்கட்டாயமே இழுத்து பொய்க்கேசெல்லாம் போட்டிருக்கிறாங்க. அதனால் நம்மளுடைய மாட்டினம் அழிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக அண்ணன் நான் உங்களுக்கு துணையாக இருக்கிறேன், நீ மலையேறி மாடு மேயி நாம் பார்த்துக்குவோம்னு சொல்லி எங்கள் அண்ணன் பாதுகாப்புக்கு போயிருக்கிறாரா. பைத்தியக்காரனுங்களா, இந்த அறிவு கூட உங்களுக்கு இருக்காதாடா? அண்ணன் மாடு மேய்க்கிறத தவறாக சித்தரிச்சு இந்த டோல் மெட்டியில் ஆகுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று தமிழக வாழ்வுரிமை கட்சி, ஃபேஸ்புக்கு, ட்விட்ரு, இன்ஸ்டாகிராம்னு பதிவாக போட்டு தள்ளுறானுங்க. இன்னொரு பக்கம் இந்த தற்குறி கோமாளி அரசியல் செய்யக்கூடிய Vijay தொண்டர்கள், அணில் குஞ்சிகள். அதாவது போராட்டம் பண்ண போகிறவர், மாடு மேய்க்க போகிறவர் விலை உயர்ந்த ஷூ தான் போட்டு போவாராம். டேய், நாங்கள் வாயை திறந்தோம்னா உங்கள் தளபதி வரலாறு நாறிடும், புரியுதா? ஏன்னா உங்கள் தலைவன் வந்து என் மக்களுக்காக அரசியல் செய்ய வரடா, அறிவாளியா மன்னர்களுக்கு அரசியல் செய்ய வந்திருக்கிறாரு. ஏன்னா தமிழக வெற்றி கழகமே அவங்களுக்கு கீழே தான் நடக்குது. Vijay யை பெத்து போட்டு அதுக்கு ஒரு பேர் வச்சு தமிழக வெற்றி கழகம் பேர் வச்சு வளர்த்துறது இந்த திராவிட கும்பல் தான். இதெல்லாம் நாங்கள் யோசிக்க மாட்டோமா? பாருங்களேன், அண்ணன் மாடு மேய்ச்சதை அவதூறாக பேசுறது தமிழக வாழ்வுரிமை கட்சி, தமிழக வெற்றி கழகம், தாத்தா tvk tvk. பாருங்க, இதுதான் வந்து இந்த dravidam பண்ணக்கூடிய வேலை. seeman போலி தமிழ் தேசியம் பேசுறார் அப்படின்னு சொன்ன பைத்தியங்களா எங்கடா போயிட்டீங்க? எங்க போயிட்டீங்க? கிங்டம்னு ஒரு படம் வந்திருக்குது, ஈழ சொந்தங்களை தவறாக சித்தரிச்சிருக்கிறாங்க. அதுக்கு போராட்டம் பண்ற துப்பு இல்லை, வக்கு இல்லை.
அதை வந்து பேச மாட்டானுங்க. ஆனால் போலி தமிழ் தேசியமா அண்ணன் பேசுறது. அப்புறம் கோவம் வருமா வராதா? இப்போ இதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கணும் யார் போலி தமிழ் தேசியம் பேசுகிறாங்க. பணத்துக்காக நம்ம இனத்தை அடமானம் வைக்க கூட இவனுங்க தயங்க மாட்டானுங்க. வச்சிட்டானுங்க, அது வேற. ஆனால் இனத்துக்காக போராடுற ஒரு மனுஷனையும் போலி தமிழ் தேசியம் பேசுகிறான்னு பேசுகிறானுங்க. ஆனால் இன்னைக்கு என்னோட இனத்தை தவற சித்தரிச்சிட்டான்னு போராட்டம் பண்ணது யாரு? நம்ம அண்ணன் சீமானும் நாம் தமிழ்ச்சி உறவும் தான். இந்த பக்கம் திரும்பினா இந்த தற்குறிங்க ஒரு வாய் கூட திறக்கல. பேரு தமிழக வெற்றி கழகம். நம்மளோட இனத்தையே வந்து தவறா சித்தரிச்சு ஒரு படம் விட்டுருக்கிறான். அதை பத்தி பேச வக்கு இல்லை. டேய் அணில் குஞ்சுங்களா, நாங்கள் வந்து பொழப்புக்கு அரசியல் பண்ண வரலடா, பொழுதுபோக்கு அரசியல் பண்ண வரல, என் இனத்துக்காக அரசியல் பண்ண வந்துக்கிறோம். அதனால இந்த சில்லறத்தனமான அவதூறெல்லாம் பரப்புறதை நிறுத்திக்காங்க. எங்க அண்ணன் துப்புற எச்சியவே முழுங்கிக்கிட்டு இன்னைக்கு அறிவாலயத்தில் உட்காந்துக்கிட்டு அரசியல் பேசுறானுங்க. எங்க அண்ணன் துப்புனாலும் உங்களுக்கு அரசியல் தான், எங்க அண்ணன் ஷூ போட்டாலும் உங்களுக்கு அரசியல் தான், எங்க அண்ணன் பனியன் போட்டாலும் உங்களுக்கு அரசியல் தான். அட பைத்தியக்காரங்களா, ஏன்டா இப்படி இருக்கிறீங்க? உங்களுக்கு அரசியல் புரிதல் இருக்குதா இல்லையா? இந்த சினிமா ரசிகர் அப்படின்ற ஒரு நினப்பிலேயே இருக்கிறீங்க. அதை விட்டு வெளியில வா, அரசியலை வெளியே நின்று பாரு, என்ன நடக்குதுன்னு பாரு. போகிற போக்கில் seeman மலை ஏறி மாடு மேய்க்க போகிறார் பாருப்பா, விலையுயர்ந்த ஷூ போடுறாரு, விலையுயர்ந்த பனியன் போடுறாரு. அவர் மாடே மேய்க்க போறடா, மாடு மேய்க்கிறதுக்கு பாதுகாப்பாக போய்க்கிறாரு. கோமாளியாட்டம் பேசக்கூடாது. அந்த மாடு வந்து மலை மேலே முளைக்கிற புல் பூண்டை தான் திங்கும். அந்த மாட்டுக்கு பேர் மலை மாடு. இது வீட்டில் வளர்த்துற மாடு இல்லை. தட்டு அறுத்து போட்டுக்கிட்டோம், இந்த புண்ணாக்கு பருத்தி கொட்டெல்லாம் ஆட்டி ஊற்றிக்கிட்டோம், அதை வளர்த்த முடியாது. புரியுதா? இது ஜெஸ்ஸி மாடு இல்லை. மலை மேலே ஏறி மேயிற மாடுங்களாம் நம்மளோட பாரம்பரிய மாடு, மலை மாடுகள். கூமட்டையாட்டம் பேசக்கூடாது. இதவே ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியல. எதுக்கு மலை மேலே மாட்டை ஓட்டிட்டு போறார்? ஏன் இங்கேயே மேய்க்கலாம்ல? மேப்ப ஏன்னா ஒரு மாடு ரெண்டு மாடு இங்கே மேய்க்கிறதுக்கு. ஏன் அவங்க அவங்க வந்து 500 1000 மாடு வச்சுட்டுங்கிறாங்க. நம்மளோட மாட்டோட இனமே குறைஞ்சி போச்சு. இந்த கூறுகட்ட குக்கருங்கெல்லாம் கத்திக்கிட்டு இருக்கிறானுங்க தேவையில்லாம. மாடு பற்றியா மேய்ச்சிட்டாரு இவர் bjp பிடி. ஆனால் பைத்தியக்கார bjp சொல்றது மாட்டோட மூத்திரத்தை குடின்னு சொல்றானுங்க. நாங்கள் அப்படி சொல்லலை. மாடு வளர்த்துனா அதில் இருந்து வர பால் இருக்குல்ல, அது எவ்வளோ பெரிய சந்தை பொருள் தெரியுமா? எத்தனை கோடி வருமானம் தெரியுமா? லூசுங்களாட்டம் பேசக்கூடாது. போகிற போக்கில் பார்த்தா இவனுங்க பால் டீ காப்பி குடிக்கிறவங்களாம் bjp பிடின்னு சொல்லிட்டு போயிடுவான் போல. கூறுகட்ட குக்கருங்க. இவனுங்களுக்கு இவ்வளோதான் அரசியல், இவ்வளோதான் தெரியும். இதுக்கு மேலே வர முடியாது அவனுங்களால. ஏன்னா அவனுக்கு எதுவுமே இல்லை. இப்போதான் டவுசர் போட்டு பால்வாடி ஸ்கூலுக்கு வந்திருக்கிறானுங்க. இன்னும் இவனுங்கெல்லாம் வந்து 10வது தாண்டணும், +2 தாண்டணும் இந்த அரசியல் பள்ளிக்கூடத்தில். இந்த தற்குறிங்கெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ணுறது? படம் நடிக்கிறவன் பாலிடிக்ஸ் பேசுனா இப்படி தான் இருக்கும். மாடு மேய்க்கிற போராட்டத்தை பற்றி பேசுடானா அண்ணன் போட்ட சூவை பற்றி பேசிட்டு இருக்கிறான். தற்குறி கூட்டங்க இவனுங்க. அவ்வளோதான், இவனுங்க இப்படியே கடந்துட்டு போயிடணும். இவனுங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஜோக்கர் கூட்டம்.
இது ஒரு ஜோக்கர் கூட்டம். இப்போ அரசியலில் திராவிடத்தை எதிர்த்து நம்ம சண்டை போடுறப்ப டயர்டாகும்ல, அப்போ பொழுதுபோக்குக்கு இந்த தற்கொலை கூட்டத்தோட வீடியோ பார்த்தோன்னா நம்மளுக்கு மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் வரும். ஹே நல்லா இருக்குதுப்பா, ஜாலியாக இருக்குது, இவ்வளோ அழகாக காமெடி பண்ணுறாங்க அப்படின்னு. இது காமெடி ஷோ தான் தமிழக வெற்றி கழகம். இதை பார்த்துட்டு நம்ம கடந்து போயிடணும். இவனுங்களுக்கு இவ்வளோ தூரம் பேசுகிறதே வேஸ்ட், இவங்களுக்கு என்னன்னே தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஆணவ படுகொலை ஒன்று நடந்ததில்லை, அதுக்கு இந்த ஆள் வரணுமில்ல, வரல. வராததுக்கு எப்படியெல்லாம் முட்டு கொடுக்குறானுங்க தெரியுமா? ஸோ அப்பா, நாங்கள் வந்து நேரில் போய் பார்க்க மாட்டோம், நாங்கள் விளம்பர அரசியல் செய்ய மாட்டோம். முதலமைச்சர் ஆனவுடனே இந்த ஆணவ படுகொலைக்கு தடுப்பு சட்டம் ஏற்றியே ஆகணும், நாங்கள் செயலில் காட்டுவோம் அப்படிங்கிறானுங்க இந்த கூமட்டைங்க. ஏன்னா பாதிக்கப்பட்டுட்டாங்க, அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லணும். அது ஏதாவது பேசணுமா இல்லையா? அதை பற்றி பேசவே தெரியல இவனுங்களுக்கு. எவனோ ஒருத்தன் ட்வீட் போட்டான், பார்த்தியா நாங்கள் ட்வீட் போட்டோங்கிறோம். யார் ஆகும்னு பார்த்தா கட்சியில் இருக்கிற வேற ஒரு ஆள், அதுக்கு ஒரு முட்டு கொடுக்குறானுங்க. பார், கட்சியில் இருக்கிற யாரோ ஒருத்தர்னு நினைக்கக்கூடாது, என் கட்சியில் இருக்கிறவங்க ட்வீட் போட்டால் அது என் தளபதியே போட்ட மாதிரிங்கிறான். நாளைக்கு ஏதாவது ஒரு ட்வீட் போட்டால் அதை வச்சு இவனுங்களை செருப்பில் அடிக்கலாம். இவ்வளோதான் இவனுங்க அரசியல், கோமாளி அரசியல். இது ஒரு தற்கொலை கூட்டம், ஒரு ஜோக்கர் கூட்டம். இந்த கூட்டத்தெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த தமிழ்நாட்டில் எப்படி நாம சமாளிக்க போகிறோன்னே தெரியல. பொதுவாக நீங்கள் என்ன பண்ணணும், நாம் தமிழ் கட்சி வரவங்களாம் இதுங்க பெருசாக கடிக்கெல்லாம் பயந்துக்காதீங்க. இது புலி இல்லை, இது வந்து ஒரு அணில் குஞ்சு. இது கடிக்கிறது வந்து நம்மளுக்கு வந்து கிச்சு கிச்சு மூட்டுற மாதிரி தான் இருக்கும். அதனால இவங்களை கடந்து போயிடலாம். இவங்களை பற்றி பேசுகிறதே டைம் வேஸ்ட் நாம் நினைக்கிறோம். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.